வணக்கம் மகளே. இப்போது கூகுள் பே உள்ளிட்ட யூபிஐ முறைகளை மக்கள் பயன்படுத்துவது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதற்கிடையே யூபிஐ முறைகளை பயன்படுத்துவோரை குறிவைத்து புதுவிதமான மோசடிகள் அதிகரிக்க தொடங்கியுள்ளதாம். அதிலும் குறிப்பாக பெண்களை. இந்த விவகாரத்தில் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி இப்போது சைபர் கிரைம் போலீசார் எச்சரித்துள்ளனர். இதனால் நாம் பணத்தை இழப்பது மட்டுமின்றி பெண்களுக்கும் இதில் மிகப்பெரிய ஆபத்து ஏற்படுமாம். இந்த காலத்தில் ஆன்லைன் பண பரிவர்த்தனையை மக்கள் அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். அதிலும் இளைஞர்கள் எல்லாம் பணத்தை கையால் தொடுவதே ரொம்ப அரிதாகிவிட்டது. இந்த புது புது வசதிகள் இருப்பதாலேயே பர்ஸ் இல்லை என்றாலும் கூட மொபைல் வைத்தே எங்கு சென்றாலும் நம்மால் சமாளிக்க முடிகிறது. அதிலும் குறிப்பாக யூபிஐ மக்களிடையே அதிகம் பிரபலம் அடைந்துள்ளது. இது சில்லறை பிரச்சனைகளில் தொடங்கி ஏகப்பட்ட பிரச்சனைகளை தீர்த்துள்ளது. இதனால் பொதுமக்கள் பலரும் இப்போது யூபிஐ பேமெண்ட் முறையை அதிகமாக பயன்படுத்தவும் தொடங்கியுள்ளனர். கார்டு பேமெண்ட் முறை பல காலமாக இருந்தாலும் கூட அதைவிட இப்போது யூபிஐ முறை பிரபலமாகிவிட்டது. சிறு விற்பனையாளர்கள் யூபிஐ முறையில் பணத்தை ஏற்றுக்கொள்வதே இதற்கு முக்கிய காரணமாகும். ஏனென்றால் கார்டு பேமெண்ட் முறையில் வணிகர்கள் பணத்தை வாங்கும்போது குறிப்பிட்ட சதவீதத்தை கமிஷனாக கொடுக்க வேண்டும். ஆனால் யூபிஐ பேமெண்ட் முறையில் வணிகர்கள் எந்த ஒரு கமிஷனையும் கொடுக்க தேவையில்லை. இதன் காரணமாகவே யூபிஐ பேமெண்ட் முறைக்கு மக்களும் சரி வணிகர்களும் சரி ஆதரவு அளிக்கிறார்கள். இதன் காரணமாகவே யூபிஐ பேமெண்ட் முறைக்கான ஆதரவு அதிகமாகவே இருந்து வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் முந்தைய ஆண்டுகளை காட்டிலும் யூபிஐ பேமெண்ட் மூலம் செய்யப்படும் பரிவர்த்தனைகள் அதிகரித்து வருகிறது. மக்கள் ஆதரவளிக்கும் நிலையில் இதை வைத்து நடக்கும் மோசடிகளும் அதிகரித்துள்ளது. இதனால் சைபர் கிரைம் போலீசார் இது தொடர்பான எச்சரிக்கையை தொடர்ந்து வெளியிட்டு வருகிறார்கள். அப்படிதான் இப்போது ஒரு புதிய வகை மோசடி அதிகரித்துள்ளது. இது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் இப்போது ஒரு புதிய எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். இந்த வகை மோசடிக்கு எளிதாக பலரும் சிக்கிவிடுவதால் மக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி சைபர் கிரைம் போலீசார் எச்சரித்துள்ளனர். அதாவது முன்பின் தெரியாத ஒருவர் கூகுள் பே அல்லது ஏதாவது ஒரு யூபிஐ செயலி மூலம் தெரிந்தே உங்களுக்கு பணத்தை அனுப்பிவிடுவார்கள். பிறகு உங்களை தொடர்பு கொண்டு அவசரத்தில் வேறு ஒருவருக்கு அனுப்ப வேண்டிய பணத்துக்கு பதிலாக உங்களுக்கு மாற்றி அனுப்பிவிட்டேன், ப்ளீஸ் என்னுடைய பணத்தை திருப்பி அனுப்பிவிடுங்கள் என கெஞ்சுவார்கள். நீங்களும் பரிதாபப்பட்டு சரி பணத்தை அனுப்புகிறேன் என்று சொன்னால் அவர்கள் கூகுள் பே வழியாக வாங்க மாட்டார்கள். அதற்கு பதிலாக வேறு ஒரு மெசேஜை அனுப்புவார்கள். அதில் இருக்கும் லிங்கை நீங்கள் கிளிக் செய்தால் அப்படியே கூகுள் பேயோ அல்லது ஒரு புது யூபிஐ செயலி போலவே அது இருக்கும். சிறு சிறு மாற்றங்கள் அதில் இருக்கும் என்ற போதிலும் அதை நம்மால் கவனிக்க மாட்டோம். வழக்கம் போல பின் நம்பரை போட்டு பணத்தை அனுப்ப முயல்வோம். அதை செய்தால் அவ்வளவுதான், உங்கள் வங்கி கணக்கு ஹேக் செய்யப்படும், உங்களுடைய பணம் முழுவதும் திருடப்பட்டுவிடும். அப்போது பணத்தை யாராவது தவறாக அனுப்பினால் என்று என்ன செய்யலாம் என்று நீங்கள் கேட்டால் அவர்களை உடனடியாக உங்கள் அருகிலுள்ள போலீஸ் நிலையத்திற்கு அடையாளச் சான்றுடன் வந்து பணமாகவே வாங்கி கொள்ளுமாறு நீங்கள் சொல்ல வேண்டும் என்று சைபர் கிரைம் போலீசார் எச்சரித்துள்ளனர். அதே போல பெண்களுக்கும் மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கை கொடுத்துள்ளனர். இதே போல யூபிஐ செயல்களை பயன்படுத்தும் போது பெண்களுக்கு மற்றொரு பாதிப்பும் இருக்கிறதாம். அதாவது கார் அல்லது ஆட்டோவில் போகும்போது நீங்கள் யூபிஐ செயலிகள் மூலம் பணம் அனுப்புகிறேன் என்று சொன்னால் அவர்கள் நம்பர் சொல்கிறேன் என்பார்கள். நீங்கள் நம்பர் மூலம் பணத்தை அனுப்பும்போது அது உங்களுடைய மொபைல் எண்ணும் அவர்களுக்கு தெரிந்துவிடும். இதே போல நம்பர் கிடைக்கும் போது பெண்களுக்கு ஆன்லைனில் மெசேஜ் அனுப்பும் சம்பவங்களும் ஆங்காங்கே நடந்ததாக கூறப்படுகிறது. இதை வைத்து மோசடிகளும் சில இடங்களில் பாலியல் தொல்லைகளும் நடந்துள்ளன. எனவே இதுபோல உங்களுக்கு யாராவது மெசேஜ் செய்தால் உடனடியாக அவர்களை பிளாக் செய்யுமாறு வல்லுநர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.